வணக்கம். நீங்க ரொம்ப நாளா கேட்டிருந்த பதனி வந்து ரெடி ஆயிடுச்சு. பதனி பாட்டிலில் ஊற்றி எல்லாம் பாட்டில் ரெடி பண்ணிட்டேன். பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு இந்த பதனியை இதில் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். இதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி அனுப்பணும். ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு அதை சொல்லிடுறேன் இருங்க. இந்த ஃப்ரீசரில் தான் போட்டு அனுப்புறேன். இந்த ஃப்ரீசர் சும்மா சின்ன ஃப்ரீசர் தான், வீட்டில் ஃப்ரீஸ் இருக்குதுங்களா, அதில் இருக்கிறது ஒரு நாலு பாட்டில் தான் வைக்க முடியும். அதெல்லாம் இதெல்லாம் பெருசாக ஒன்றும் ஃப்ரீஸ் பண்ண முடியதில்ல. இது ஒரு பிரதம இருக்கு, சொல்கிறேன் இருங்க. அது கொஞ்சம் ஃப்ரீஸும் பண்ண முடியதில்ல. ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தெர்மோகோல் பாக்ஸில் தான் வச்சு பண்ண போறேன். இது தெர்மோகோல் பாக்ஸ் இந்த ஒரு லிட்டர் பா வைக்கிற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அங்கங்க சுற்றி சுற்றி ஒரு நூறு நூற்றம்பது கடை தேடி இருக்கோம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாச்சு. பெங்களூர்ல போயிட்டு ஒரு நூறு கடையை சுற்றி இருப்போம். நூறு நூற்றம்பது கடையை ஏறி இறங்கி கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானே ரெடி பண்ணலாம்னு சொல்லி போட்டு நானே ரெடி பண்ணி தெர்மோகோலில் வாங்கி அதை கட் பண்ணி இந்த மாதிரி பாட்டு உள்ள பாட்டில் கூட போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணிட்டேன். தெர்மோகோல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பதனியை ரெடி. நீங்க சொன்னாங்கன்னா அனுப்பிடலாம். இதுல இன்னொரு விஷயம் கண்டிஷன் என்னன்னா சொல்லிடுறேன் அதுங்க கண்டிஷன் என்னன்னு. இப்போ இந்த பதனியை வந்து நான் அனுப்பணும்னா ஒரே நாள்ல கிடைக்கிற ஊருக்கு மட்டும்தான் அனுப்புவேன். இப்போதைக்கு தென் வட மாவட்டம் ஃபுல்லாக அனுப்பலாம். சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரையிலும் அனுப்பலாம். கோயம்புத்தூர், திருச்சி இந்த சைடெல்லாம் அனுப்பலாம். எப்படின்னா இப்போ நான் பெரம்பலூருக்கு அனுப்புனேன். பெரம்பலூருக்கு அனுப்புனது சூப்பராக போய் சேர்ந்துச்சு. ரெண்டு நாள் வச்சு குடிச்சாங்க. ஃப்ரீசரில் வச்சிருந்து ஐசாவே வச்சிருந்து வச்சிருந்து குடிச்சாங்க எடுத்து. அவர் ராமச்சந்திரன் பெரம்பலூர்ல ராது நாட்டு சர்க்கரை இன்னும் பண்ணின்னு இருக்காரு. பெரம்பலூர் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா பண்றாரு அவரு. அவர்கிட்ட வேணும் வாங்குறவங்க கூட வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில வந்து விஜயன் ஒருத்தருக்கு அனுப்புனேன். அவரும் குடிச்சு பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியோட குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு ஒரு இடத்துல அனுப்புனேன். அவங்க மட்டும் லைட்டா புளிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால அது மட்டும் ஃபெயிலியர்னு எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் சக்சஸ். இப்போ வந்து இந்த வாட்டி அனுப்புறது அதுல என்ன ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஃபோம் ஷீட்ல வச்சு பேக் பண்ணி அனுப்புனேன். அது ஃபெயில், அது விட்டுலாம். இப்போ வந்து தெர்மோகோல் ரெடி. இதெல்லாம் வந்துட்டு இது ரெண்டு வாரமா நான் ஆய்வு பண்ண வச்சு எப்படியெல்லாம் வச்சு பண்ணா எப்படியெல்லாம் ஆகுது, தூக்கி வெயிலில் கூட போட்டு வச்சிருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் போட்டு கறிதான் பார்க்கலாம் அப்படின்னு. மறுநாள் செக் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிஹெச் பேப்பர் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பிரிக்ஸ் மீட்டர் வாங்கியாச்சு. எல்லாமே அப்புறமா இது டெம்பரேச்சரு எல்லாமே வச்சு ஆய்வு பண்ணி எல்லாம் வாங்கிட்டேன். வாங்கி ஆய்வு பண்ணி எல்லாம் முடிச்சு ரெடியா இருக்கு. நீங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா அனுப்பிடலாம். ஏன்னா இப்போ நான் சும்மா ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அஞ்சு லிட்டர் கூட பத்து லிட்டர் கூட கேட்டாங்க. அதனால என்ன சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் ஒரு லிட்டர் அனுப்புறேன், ஆஹ் நீங்க ஓகேன்னு குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு கேட்கறீங்களா அனுப்புறேன். கடைக்கெல்லாம் அனுப்புறேன். கடைக்காரங்க நிறைய பேர் கேட்டாங்க. ஆரணியிலிருந்து கூட ஒருத்தர் கேட்டாரு, ஒரு டெய்லி ஒரு இருபது லிட்டர் வண்டி பஸ்ல வச்சு அனுப்பு அப்படின்னு. பஸ்ல வச்சு அனுப்ப முடியாது, பஸ்ல எங்களுக்கு பஸ் வசதி இல்லை, ஏன் டைரக்ட் ஆரணிக்கு டைரக்ட் பஸ் இல்லை அப்படின்னு சொன்னேன். சென்னைக்கெல்லாம் இருக்குது, ஆனால் மற்ற ஊருக்கு இல்லை. ஆஹ் இருந்தாலும் பஸ்ல வச்சு அனுப்புறது நிறைய பல்கா அனுப்புறது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஒரு லிட்டர் மட்டும் அனுப்பி வைக்கிறேன். அனுப்பி வச்சுட்டு ஓகேன்னா அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு அனுப்பலாம். இப்போ நீங்க ஒரு லிட்டர் வாங்கிட்டு நீங்க குடிச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். ஏன் அப்படின்னா இதை வந்து ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா இதுல வந்து லாபம் இல்லை, லாபம் இல்லாம பண்றது. இப்போ ஒரு ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் வந்துட்டு முந்நூறு ரூபான்னு வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். முந்நூறுபா ஒரு லிட்டரு. ஒரு இப்போ நான் உங்களுக்கு அனுப்புறது ஒரு லிட்டர் வந்துட்டு முந்நூறுபா பதனி. அந்த முந்நூறுபா வந்துட்டு பதனிக்கு மட்டுமே இல்லை, இதுல இருக்கிற பதனி, இதுக்கு மேல இருக்கிற பாட்டில், அதுக்கப்புறம் இந்த தர்மக்கோல், தர்மக்கோலை வாங்கி ஷீட்டு வாங்கி ஒட்டி அதை டேப் ஓட்டுறது டேப்பு, அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுக்கின்னு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இதெல்லாம் எடுத்துன்னு போய் கொரியர் ஆஃபீஸில் போடுற செலவும் இருக்குது இதில். எப்படின்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் எனக்கு கொரியர் ஆஃபீஸ் இருக்கிறது. அதனால எனக்கு கொரியர் பிரச்சனை இருக்குது. கருப்பட்டி வாங்குறவங்களுக்கு தெரியும், எட்டு ஒன்பது வருஷமா கருப்பட்டி ரெகுலராக வாங்குறாங்க பாரு, அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்துட்டு இருபது கிலோமீட்டர் போய் அனுப்புறன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஊரில் ரொம்ப கிராமம், அதனால கொரியர் வசதி இல்லை எங்கள் ஊரில். அதனால நான் அங்கே அவ்வளோ தூரம் போய் தான் அனுப்புகிறேன். அதனால அந்த எனக்கு போயிட்டு வர்ற செலவு பெட்ரோல் இப்போ இருபது இருபது நாற்பது கிலோமீட்டர் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் நான் வரும் போய் அப் அப் அண்ட் டவுன் போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ தூரம் போயிட்டு வர்ற செலவு. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸில் சார்ஜ் பண்ணுறாங்க பாருங்க, அந்த கொரியர் சார்ஜ். இப்போ கொரியர் ஆஃபீஸ்லேருந்து உங்கள் ஊருக்கு வருதுங்கல்ல கொரியரு, அதுக்கு அவங்க சார்ஜ் பண்ணுறாங்கல்ல அந்த கொரியர் சார்ஜ் எல்லாமே இந்த முந்நூறுபால தான் மொத்தமாகவே. இதை மொத்தமாக முடிச்சிட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அப்போ ஒன்றும் சேர்த்து வைக்கலாம் இல்லை அப்படின்னா பண்ண முடியாது. இது இது இயற்கையான பொருள், இது அதிகமாக ரேட் வைக்கக்கூடாது. நான் வைக்க மாட்டேன். எனக்கு வந்து இது ஒரு ஆசைக்காக தான் செய்கிறேன். நிறைய பேர் கருப்பட்டி வாங்கும் போதெல்லாம் கேட்பாங்க, மணிவண்ணா கருப்பட்டி ஒரிஜினலாக கொடுக்குறியா, பதனி எனக்கு கூட அப்படின்னு. என்ன பண்ணுறது, அனுப்ப முடியாது, கெட்டு போகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் மாதிரி வருத்தம் தான், அனுப்ப முடியல, இவ்வளோ பேர் கேட்குறாங்களே, இவ்வளோ நாளாக கேட்குறாங்க, இவ்வளோ வருஷமா கேட்டுக்கிறாங்களேன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான், அனுப்ப முடியலன்னு. அதனால எப்படிடா பண்றது எப்படிடா பண்றதுன்னு ரொம்ப யோசனை பண்ணி ஆனால் கண்டுபிடிச்சி இந்த வாட்டி அனுப்புறேன், கண்டிப்பாக அனுப்புறேன். நான் ரெடி, பாட்டில் ரெடி, பதனி ரெடி, பாக்ஸ் ரெடி, எல்லாமே ரெடி. நான் எடுத்து போய் போடுறதுக்கு ரெடி. கொரியர் ஆஃபீஸ்லையும் பேசிட்டேன். கொரியர்காரன் சொல்லிட்டாங்க, உதவி பண்றேன்ட்டாங்க. சார் கொஞ்சம் ஹெல்ப், இந்த மாதிரி கா நைட்டு கொடுக்குறேன், காலையிலே எடுத்து போய் அங்கே சேர்த்துடணும். சேர்த்துட்டு வந்து முடிஞ்சா நீங்க உடனே கொடுத்துருங்க, முடியலன்ற பட்சத்தில் நான் கஸ்டமரே வந்து எடுத்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால நான் அவங்க பா பார்சல் இங்கே நைட்டு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில வந்து ரீச் ஆகிடும். ரீச் ஆன உடனே நீங்க என்ன பண்ணணும், நான் உங்களுக்கு அவங்களோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுத்துருவேன். நீங்க அவங்க நான் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க போய் வாங்கிக்கணும். ஏன்னா அவங்க டெலிவரி கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்பாங்க, கொடுப்பாங்க. ஆனா அவங்க லேட்டா கொடுப்பாங்க. அவங்க இஷ்டமா அவங்க எந்த நேரம் கரெக்டா இருக்கோ அந்த நேரத்துல தான் கொடுப்பாங்க. அதனால வந்து நீங்களே போய் வாங்கிக்கணும். வாங்கினீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு ஆச்சுங்களா. இன்னொன்று பதனி வாங்கிட்டுங்க, நீங்க குடிச்சு பார்த்துட்டுங்க, ரொம்ப பிடிச்சி போச்சு, உங்க நண்பர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேங்க. இதெல்லாம் கண்டிப்பா பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த முந்நூறு ரூபாய் கம்மி தான் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்றப்ப இதை ஃப்ரீசர் வாங்கணும். டீப் ஃப்ரீசர் வாங்கினா இப்போ நீங்க எப்படி குடிக்கிறீங்களா அதை விட இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியும் உங்களுக்கு குடிக்கிறப்போ. ஏன்னா இன்னும் ரொம்ப டீப்பாக ஃப்ரீஸ் பண்ணிட்டு அனுப்புறப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்து சேரும். அதனால டீப் ஃப்ரீசர் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். இப்போ முந்நூறு ரூபாய்க்கு மேலே நீங்க கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொடுக்கலாம். ஏன்னா நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் டீப் ஃப்ரீசர் வாங்கிட்டேன்னா அந்த காசை என்னால் ரிட்டர்ன் எடுக்க முடியாது. ஏன் ரிட்டர்ன் எடுக்க முடியாதுன்னா இதுல லாபம் இல்லை. இது வந்துட்டு வருஷமுள்ள பண்ற வேலை இல்லை. இந்த ஒரு மாசமா ரெண்டு மாசமா தான் பண்ண போறோம். இந்த ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல இந்த போட்ட காசை எடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் பண்ணா கண்டிப்பா லாபம் எடுக்கலாம். ஆனா நூறு லிட்டர் எல்லாம் பண்ண முடியாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து இவ்வளவு பெருசாலாம் பண்ண முடியாது. கொஞ்சம் பேருக்கு கொடுக்கறத அதை வச்சு லாபம் எல்லாம் எடுக்க முடியாது. உங்களுக்கு ஒரிஜினல் பதனி குடிச்சிட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு திருப்தி, எனக்கு கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன்னு ஒரு திருப்தி, அவ்வளவுதான். மன திருப்தி மட்டும்தான் ரெண்டு சைடும் ஏற்படுமே தவிர அதனால எனக்கு லாபம் கிடைக்கணும்னா கிடைக்காது. அதனால நீங்க உதவி பண்ணுங்கன்னா ஃப்ரீசர் வாங்கி நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு நீங்க உதவிகரமா இருப்பீங்க. நான் வந்து அவங்க குடிக்கிறதுக்கு நான் கேரண்டியாக இருப்பேன், ஒரிஜினல் பதனி குடிக்கிறதுக்கு. அதனால நீங்கள் ஃப்ரீசர் வாங்குறதுக்கு உதவி பண்ணுறதா இருந்தால் முந்நூறுபாய்க்கு மேலே எவ்வளோ வேணால் நீங்கள் கொடுத்து உதவி பண்ணலாம். ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறமா கால் பண்ணி பேசுறதுக்கு கூகுள் பே, எல்லா நம்பரும் இந்த ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பர் தான். Nine four eight seven six two four one four nine இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி ஒரு நாலு குறைஞ்சது ஒரு நாலு பேருக்கான ஷேர் பண்ணணும். நீங்கள் வாங்கி குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான், பிடிச்சிருந்தா மட்டும் தான் கேட்குறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நாலு பேருக்கான ஷேர் பண்ணி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா நான் அவங்களுக்கும் போய் சேரும். பதனி வேணும்னா கால் பண்ணுங்கள், அனுப்பி வைக்கிறேன். எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் ரெடியாக இருந்தால் நானும் ரெடி.
இன்னொன்று நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் முக்கியமான மேட்ரு. ஏன்னா மரமேறிங்க நாளுக்கு நாள் குறைஞ்சினே வராங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் போச்சுன்னா மரமேறிங்க இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. அதுக்கப்புறம் கருப்பட்டியும் கிடைக்காது, பதநீரும் கிடைக்காது, ரொம்ப சிரமம். எப் என்னவா இருந்தாலும் இப்போவே நீங்கள் பயன்படுத்திக்கினா நல்லது. அப்புறம் மேலும் எதனா தகவல் வேணும்னா இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ் அந்த சேனலில் நான் நிறையா வீடியோஸ் போடுவேன், அங்கே பார்க்குறதுனா பார்த்துக்கலாம்.